இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
ஒருத்தர் வந்து கஷ்டத்தில் இருக்கும் போது அவங்கள விட்டு போகிறது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அதில் வந்து ஒரு நன்மையும் இல்லை, அதில் வந்து ஒரு பெரிய பெருமையும் இல்லை.
தேசிய முன்னணியுடன் எங்கள் உறவு நீடிக்கும், PPP கட்சி அறிவிப்பு. தேசிய முன்னணி கட்சிக்கு தேசிய முன்னணியுடன் எங்கள் உறவு நீட்டிக்கும், நாங்கள் ஓட மாட்டோம் என்று PPP கட்சி தங்களது நிலைப்பாட்டை தெரிவித்தது. கஷ்டங்களை எதிர்நோக்கும் போது உடன் இருப்பதுதான் நியாயம், நாங்கள் விலக மாட்டோம், தேசிய முன்னணிக்கு ஆதரவை வழங்கும் என்று அக்கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ லோகபாலன் தெரிவித்தார். இங்குள்ள பிரபல ஹோட்டலில் நடைபெற்ற PPP கட்சியின் மாநில மாநாட்டில் தலைமை உரையாற்றிய பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் இவ்வாறு பதிலளித்தார். ஒரு சமயத்தில் எங்களது கட்சியின் முன்னாள் தலைவர் ஒருவர் தேசிய முன்னணியில் இருந்து விலக முடிவெடுத்தார். பெரும்பான்மையான உச்சமன்ற உறுப்பினர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதனை முறியடித்தோம் என்று அவர் விளக்கம் அளித்தார். தேசிய முன்னணி எங்களுடைய ஆதரவு தேவையில்லை என்றால் அதிலிருந்து விலகி தனித்து நின்று மக்களுக்காக எங்களின் சேவையை தொடருவோம் என்றார். முன்னதாக மாநாட்டில் உரையாற்றிய டத்தோ லோகபாலா, மக்கள் முற்போக்கு கட்சியான PPP மக்கள் நலனை கருத்தில் கொண்டு சேவை வழங்கி வருகிறோம். ஆகவே மக்கள் எதிர்நோக்கும் பொருள் விலை ஏற்றத்தை கருத்தில் கொண்டு மக்களுக்கு சுமையை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த மாநாட்டில் பேரா மாநில தேசிய முன்னணியின் பொதுச் செயலாளர் டத்தோ அமினுடின் சிறப்பு வருகை புரிந்து மாநாட்டை திறந்து வைத்து உரையாற்றினார்.
ஒருத்தனை வந்து நம்ம வந்து அவன் நல்லா நிறுத்தி நிற்கிறதுல விட்டுட்டு போனால் அப்போ இருக்க பெருமை நம்மளுக்கு. எனக்கா நீ என்ன இருந்தாலும் இருந்துட்டு போ, நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு போனால் அப்போ நம்மளுக்குன்னு ஒரு கெத்து இருக்குது. இந்த காலகட்டத்தில் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுனால பரிசான் நேஷனல் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது நம்ம வந்து விட்டுட்டு கை கழுவிட்டு போனால் அதில் அர்த்தம் இல்லை. அதே வேலையில் வந்து நீங்கள் எங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 45 பேர் கூட்டத்தில், உச்சிமன்ற கூட்டத்தில் 45 பேரில் வந்து 44 பேர் தேசிய முன்னணியில் தான் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் பண்ணோம். அவர் ஒருத்தர் மட்டும் இதை ஏற்ற. ஸோ அதனால் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அது வரைக்கும் நாங்கள் இருப்போம். எங்களைய ஏற்றுக்கிட்டால் நாங்கள் இருப்போம், வேணான்னு சொன்னாலும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கள் போராட்டத்தை நாங்கள் செல்வோம். ஏன்னாக்கா இதே தான் நாங்கள் வந்து மக்களுக்கும் செய்வோம். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மக்களை கை கழுவிட்டு போயிட முடியுமா?
அண்மையில் கந்தர் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்டோர் சிறியவர் முதல் பெரியவர் வரை விழாவில் கலந்து கொண்டனர். இவ்விழா பேராக் மாநிலத்தில் உள்ள சன்வே சிட்டி தம்பூனில் நடைபெற்றது. அங்கே இருக்கும் அருள்மிகு கந்தர் மகா மாரியம்மன் மகா காளியம்மன் ஆலயத்தில் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது என்று ஏற்பாட்டு குழுவினர் தெரிவித்தனர். காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வந்திருந்த பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. கந்தர் விழா காலை 7:30 மணிக்கு ஆரம்பித்து மதியம் 12 மணிக்கு முடிவுற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு மகேந்திர குருக்கள் கலந்து கொண்டு சமய சொற்பொழிவாற்றினார். இவ்விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த கந்தர் விழா குழுவினருக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். மற்றும் ஆலய பொறுப்பாளர்களான டாக்டர் ஷான், திரு மோகன் மற்றும் திருமதி ஆதிலட்சுமி அவர்களுக்கும் விழா குழுவினர் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இதுபோன்ற விழாக்கள் நாடு முழுவதும் உள்ள ஆலயங்களில் நடைபெற வேண்டும் என்பதே பக்தர்களின் வேண்டுகோளாகும். அமெரிக்காவில் 12வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு. 12வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு வரும் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை அமெரிக்கா வாஷிங்டன் மேரிலாண்ட் மேரியட் நட்சத்திர ஹோட்டலில் மிகப்பெரிய அளவில் நடைபெற இருக்கிறது என்று இதன் ஏற்பாட்டு குழு தலைவர் டாக்டர் PRS Sampath தெரிவித்தார்.
இந்த ஆண்டு அமெரிக்காவினுடைய தலைநகராம் வாஷிங்டன் டிசியில் நடைபெற உள்ளது. இந்த மாநாடு வாஷிங்டன் டிசியில் பெதஸ்தா பகுதியில் அமைந்துள்ள மேரியட் ஹோட்டலில் நடைபெறுகிறது. 3 நாள் மாநாட்டிற்கு உலகம் முழுவதும் மாநாட்டு பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். முக்கிய தலைவர்கள், பொருளாதார நிபுணர்கள், பேராசிரியர்கள், வணிகத் தலைவர்கள், தொழிலதிபர்கள் என பலரும் வருகிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் 2 அமைச்சர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதாவது இப்போது முதலமைச்சரை நாங்கள் அழைத்திருக்கிறோம். இன்னும் அவர் வருவது உறுதி செய்யப்படவில்லை. மற்ற அமைச்சர்கள், வெளிநாட்டு தமிழர் நலன் அமைச்சர் திரு நாசர் அவர்களும், தொழில் அமைச்சர் அவர்களும், வனத்துறை அமைச்சர் அவர்களும், சிறு தொழில் அமைச்சர் அவர்களும் வர இருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் 3 நாட்களும் பல்வேறு நாடுகளிலிருந்து பலரும் உரையாற்றிருக்கிறார்கள். முக்கியமாக அமெரிக்கா நாட்டினுடைய 2 மாநிலங்கள், வாஷிங்டனுக்கு அருகிலே ஒரு பக்கம் மேரிலாண்ட், இன்னொரு பக்கம் வர்ஜீனியா, 2 மாநிலங்கள் உள்ளன. 2 மாநில ஆளுநர்கள் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். அதே போல வாஷிங்டன் டிசியினுடைய மேயர் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். கூகுள் நிறுவனத்தினுடைய தலைவர் சுந்தர் பிச்சை அவர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அதே போல பெப்சியினுடைய நிர்வாக இயக்குநராக விளங்கிய திரு இந்திரா நூயி அவர்களை அழைத்திருக்கிறோம். மேரிலாண்ட் மாநிலத்தினுடைய அமைச்சராக விளங்கிய திரு ராஜநடராஜன் அவர்கள் தான் மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கிறார்கள். அதாவது வரவேற்பு குழு தலைவராக அவரும், இணைத் தலைவராக பிரபல நடிகரும் இந்தியாவினுடைய அமைச்சராக விளங்கியவரும் தொழிலதிபருமான திரு நெப்போலியன் அவர்கள் மாநாட்டினுடைய இணைத் தலைவராக இருந்து நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். இங்கே மலேசியாவில் 50லேருந்து 100 பேர் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சிங்கப்பூர்லேருந்து ஒரு 20-25 பேர் எதிர்பார்க்கிறோம். இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய பேங்கர், ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் தலைவர்கள், அதாவது பணம் நிறைய வைத்திருப்பவர்கள். அமெரிக்கா தான் பணக்கார நாடு. அமெரிக்காவுக்கு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் கண்ட்ரியும் பணக்கார நாடுகள். அதுலேருந்து நிறைய பேர் வர இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒரே ரூம்ல, பெரிய ஹாலில் நீங்க வந்து ஒரு டெலிகேட்டை பதிவு பண்ணிட்டா அவங்கள பார்க்குற, அவங்களோட பேசுகிற, அவங்களோட விசிட்டிங் கார்டை பரிமாறி கொடுக்குற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். அதற்கு மிக உச்சக்கட்ட மாநாடாக இந்த அமெரிக்க மாநாடு அமையும். முதல் மாநாட்டிற்கு அன்றைய அமைச்சராக இருந்த டத்தோ சாமிவேல் அவர்கள் 250 பேரை 2009ஆம் ஆண்டு அழைத்து வந்தார். முதல் முதல் நடந்த மாநாட்டில் Taj Gourmet Hotel 250 participants participated under the leadership of Dato Samivel. மலேசிய மக்கள் பொருளாதாரத்துறையிலே மிகவும் மேலோங்கி நிற்க வேண்டும். அதன் மூலமாக இங்க இருக்கிற மற்ற சமூகங்களுக்கு ஈடு இணையாக பொருளாதாரத்திலும் கல்வியிலும் professional doctors, engineers, advocates, architect என்று சொல்லப்படுகிற ஆல் ப்ரொஃபஷனல் எம்ப்ளாய்மெண்ட் நம் ஆட்கள் முன்னணியில் இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பை இந்த மாநாட்டில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
செய்தியாளர் கூட்டத்தில் தமிழக அரசு சார்பில் வெளியிடப்படும் சட்ட கதிர் இதழின் ஆசிரியருமான VRS சம்பத்துடன் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டு குழு தலைவர் தான் ஸ்ரீ ஆர் மாரிமுத்து, மாதா கல்வி நிறுவன குழும தலைவர் டாக்டர் எஸ் பீட்டர், மலேசிய தொழிலதிபரும் சமூக ஆர்வலருமான முபாரக் அலி ஆகியோரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். சிலாங்கூர் மாநிலத்தின் கடற்கரை பகுதியை ஒட்டிய மோரிஃப் கடற்கரை பகுதி தற்போது மத்திய அரசின் கீழ் புதிய வடிவம் காணப்பட்டு வருகிறது. அவ்வகையில் அத்திட்டம் பூர்த்தியடைந்த பின் சிலாங்கூர் மாநிலத்திற்கு அதிக சுற்றுப்பயணிகளை ஈர்க்கும் இடமாக மோரிஃப் கடற்கரை உருவாக்கம் காணப்பட்டு வருவதாக கோலாலங்காட் நகராண்மை கழக தலைவர் முகமது ஹுஸ்ரி பின் நோர் முகமது குறிப்பிட்டார். கோலாலங்காட் நகராண்மை கழகமாக உதயமான 5ஆம் ஆண்டு நிறைவு ஒட்டி நடைபெற்ற சிறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். மத்திய அரசின் நேரடி பார்வையில் மோரிஃப் கடற்கரையின் உட்பகுதி புதிய ஒரு பகுதியை மேம்பாட்டு திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அடுத்த ஆண்டிற்குள் இத்திட்டம் முழுமை அடைந்த பிறகு மோரிஃப் கடற்கரை சுற்றுலாத்துறையின் ஒரு மைல்கல்லாக திகழவுள்ளது.
கோலாலங்காட் பகுதியை ஒட்டிய கடற்கரை பகுதிகளை படிப்படியாக அபிவிருத்தி செய்ய தற்போது திட்டம் தீட்டப்பட்டு வருவதாகவும், சம்பந்தப்பட்ட பகுதியில் வசிப்பவர்கள் இதன் வழி தங்களது வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அத்துடன் கோலாலங்காட் நகராண்மை கழகம் 2025ஆம் ஆண்டு இதுவரை 70% வரியை வசூல் செய்துள்ளதாகவும், மக்களின் தேவைகளை காலம் அறிந்து சேவை செய்வதோ தங்களின் இலக்கு என்று கோலாலங்காட் நகராண்மை கழக தலைவர் முகமது ஹுஸ்ரி பின் நோர் முகமது கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.